அரிய நோயால் பாதிக்கப்பட்ட ரோபோ சங்கர் மனைவி பிரியங்கா வெளியான அந்த துயர செய்தி ஒட்டுமொத்த தமிழக ரசிகர்களையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ரோபோ சங்கர் இறந்து போய் 2 வருடம் ஆக போகுது. ரோபோ சங்கரோட இறப்பு தமிழ் Cinema வில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஈடுகட்ட முடியாத இழப்பு தான். ஏன்னா ரோபோ சங்கர் பாவம் சினி ஃபீல்டில் வந்து அவர் ரொம்ப வருடம் நடிக்கலை. Cinema வில் வந்து ஒரு 10 வருஷம் தான் அவர் கொடி கட்டி பறந்தார். ஆனால் அவர் Cinema க்குள்ள வந்த 10 வருஷமே தமிழக மக்களுக்கு உண்மையிலேயே ரோபோ சங்கரால நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. ரோபோ சங்கர் ஒரு காமெடி நடிகர் மட்டுமல்ல, குணச்சித்திர நடிகரும் கூட. அவர் நடித்த நிறைய படங்கள்ல அவருடைய நடிப்பு திறமை பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டும் கூட, இவர் ஒரு நடன கலைஞரும் கூட. நிறைய திறமைகளை வச்சுக்கிட்டு எப்படி வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த ரோபோ சங்கருக்கு விஜய் டிவி மூலியமாக தான் அவருடைய வாய்ப்புகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்ச்சி எல்லாமே நடந்துச்சு. அப்படியாப்பட்ட ரோபோ சங்கருடைய வாழ்க்கையில பிரியங்கா அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு மனைவி இருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கு இந்திரஜா அப்படிங்கிற ஒரு மகளும் இருக்காங்க. இந்திரஜாவுக்கு திருமணம் பண்ணி கூட அவங்களுக்கு இப்போ ஒரு பையனும் இருக்காரு. ஸோ பிரியங்காவும் இந்திரஜாவும் இப்போதைக்கு அவங்களுடைய வாழ்க்கையை கடந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல தான் திடீர்னு பிரியங்காவுக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. ரோபோ சங்கரும் இதே மாதிரி தான் திடீர் உடல்நலக்குறைவு, அவருக்கு மஞ்சள் காமால் நோய், அந்த நோயை சரி பண்ண முடியாம இறந்து போயிட்டாரு. மஞ்சள் காமால் நோய் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய கொடி நோய் அல்ல. ஆனா அந்த நோய் உள்ள இருந்துகிட்டு இருக்கக்கூடிய பாகங்கள் அனைத்தையுமே செயல் இழக்க செஞ்சிடும். பாகங்கள் செயல்ந்து போச்சுனாலே நம்மளால உயிர் வாழ முடியாது. அது மாதிரி தான் ரோபோ சங்கர் இறந்து போனாரு. சேம் ரோபோ சங்கர் இறக்கும்போது அவருக்கு இந்த நோய் வரத்துக்கு முக்கியமான காரணமே அவரு பார்க்கறதுக்கு ஒரு 120 கிலோ எடை இருப்பாரு. உடல் எடை அதிகமா இருக்குன்னு சொல்லி உடல் எடையை குறைக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் அவருக்கு இந்த நோயோட தாக்கமும் அதிகமானுச்சு. ரோபோ சங்கர் மட்டும் இல்லைங்க, ரோபோ சங்கர் மனைவியும் அதே மாதிரி தான். ஸோ இவங்களும் ரொம்பவுமே குண்டா இருந்தாங்க. ஸோ தன் கணவர் உடம்பு குறைக்கும் போது நாம மட்டும் குறைக்காம இருக்கக்கூடாது அப்படின்னு பிரியங்காவும் ஒரு நேரத்தில் அவங்களுடைய உடம்பெல்லாம் குறைச்சாங்க. பார்க்கறதுக்கு பிரியங்கா ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போனாங்க. ஏன்னா பிரியங்கா இப்போ இருக்கிறது ஒரு 50 கிலோ தான் இருப்பாங்க. ஆனால் ஆரம்பத்தில் பிரியங்கா 100 கிலோக்கு மேலே இருந்தாங்க. ஸோ இவங்களும் அந்த நேரத்தில் உடல் எடையை குறைச்சாங்க. ஆனால் இவங்க ரெண்டுக்குமே உடல் எடையை குறைக்கிறதுக்கு வெறும் உடற்பயிற்சி மட்டும் மேற்கொள்ளாமல் ஒரு சில மோசமான மாத்திரைகளை சாப்பிட்ருக்காங்க. அதன் மூலியமா தான் உடல் எடையை ரொம்ப வெகுவாக குறைச்சிருக்காங்க. அந்த மாத்திரையோட சைடு எஃபெக்ட் தான் நம்ம ரோபோ சங்கருக்கு மஞ்சள் காமாலை நோயை ஏற்படுத்தி இருந்திருக்கு. ஆனால் அதுவே இப்போ பிரியங்காவுக்கு மஞ்சள் காமாலை நோய் இல்லாமல் அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கொடிய நோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ பிரியங்காவுக்கு கடந்த சில நாட்களாகவே உடல்நிலையில சின்ன சின்ன மாற்றம் ஏற்பட்டு நேற்று திடீர்னு ரொம்ப உடல்நல முடியாமல் போய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அனுமதிக்கப்பட்ட பிரியங்காவை மருத்துவர்கள் முழுவதுமா செக் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு மிகப்பெரும் அதிர்ச்சி என்ன அப்படின்னா, பிரியங்கா உடல்நிலையில அதுவும் குறிப்பா உடல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாகங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முக்கியமான காரணம் அவங்க ஆரம்பத்துல உடல் எடையை குறைக்கிறதுக்கு சாப்பிட்ட அந்த சில தவறான மாத்திரைகளுடைய சைடு எஃபெக்ட் தான் அவங்க உடம்புல இப்போ இந்த செயல் பாகங்கள் செயலிழந்ததுக்கான முக்கியமான காரணம் அப்படிங்கிறத மருத்துவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு வகையான நோய் அப்படின்னும், இதுக்கு இந்தியாவுல குணப்படுத்துறதுக்கான எந்த ஒரு மருந்துகளும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்ல அப்படின்னும், இந்த நோய குணப்படுத்த முடியாது. ஆனா கட்டுப்படுத்த மட்டும் தான் முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு இந்த நோய் தாக்கம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமா போகி, உடலுடைய முக்கியமான பாகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்துட்டதன் காரணமா, எப்ப வேணாலும் இவங்களுக்கு மூளைச்சாவு ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி செய்தியையும் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால மருத்துவர்கள் இப்போ அவங்கள காப்பாத்த முடியாது அப்படின்னு கைவிரிச்சிருக்கிறதா மிக முக்கியமான தகவல்கள் இணையத்தில் வெளியாகி தமிழக ரசிகர்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.